வணக்கம், இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். பாமகவில் ஆதவ் அர்ஜுனா என்கிற இந்த கேள்வியானது தற்போது சமூக ஊடகங்கள்ல பெருமளவுல பேசப்படக்கூடிய ஒன்றா மாறி இருக்குது. ஏன் இந்த விடயம் என்பது இவ்வாறு பேசப்படக்கூடிய ஒன்றா மாறிச்சு, என்ன நடந்ததுன்றத இந்த காணொலியில விரிவா பார்ப்போம் வாங்க. அண்மையில பாமகவினுடைய கௌரவ தலைவரான திரு GK மணி அவர்கள் திருவண்ணாமலை மாவட்டத்துல வருகின்ற 21ஆம் தேதி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அமைப்பான உழவர் பேரியக்கத்தினுடைய அமைப்பானது உழவர் பேரியக்க மாநாடு என்கிற ஒரு மாநாட்டினை விவசாயத்திற்காக விவசாயிகளுக்காகவுமே நடத்துறாங்க. இது குறித்த பத்திரிகையாளர் பேட்டிய கௌரவ தலைவர் திரு GK மணி அவர்கள் கொடுக்க முன்வரக்குள்ள அங்க இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளர் என்ன கேட்கிறாங்கன்னா, விசிகாவில இருந்து ஆதவ் அர்ஜுனை தற்காலிகமா விலக்கி வச்சிருந்தாங்க விசிகா. ஆனா ஆதவ் அர்ஜுனன் என்ன பண்ணிட்டார் அப்படின்னாக்க, தான் வந்து கட்சியில இருந்து விலகுறேன்னு சொல்லிட்டு அறிவிப்பு கொடுத்திருக்கிறாரு. அதற்கு பின்பாக அவர் வந்து யாருக்கிட்ட யாருடைய கட்சியில இணைவார்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையுமே ஒரு பெரும் கேள்வி எழுது. இதுல மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, அவர் சொல்றது என்ன அப்படின்னா, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்துல பங்கு அப்படின்ற கோட்பாடை முன்வைக்கிறாரு. அந்த கோட்பாட்டை பாட்டாளி மக்கள் கட்சி முன்வைக்குது. பாமக என்ன சொல்றாங்கன்னா, கூட்டணி ஆட்சி நடக்கும், அதுல ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்கு வந்து பாமக கோரும்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படியான தருணத்துல ஆதவ் அர்ஜுன் அவர்களுடைய அந்த கோட்பாடும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கோட்பாடும் ஒன்றாக இருக்கக்கூடிய தருணத்துல ஆதவ் அர்ஜுன் பாட்டாளி மக்கள் கட்சியில் இணைந்தால், இணைய விரும்பினால் உங்களுடைய விருப்பம் என்னவா இருக்கணும்னு சொல்லிட்டு திரு GKM அவர்கள்ட்ட பத்திரிகையாளர்கள் கேட்கிறாங்க. திரு GKM அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய கட்சியில ஆதவ் அர்ஜுன் இணைவதாக அவர் விரும்பி அறிவித்தால் நாங்கள் அவர் இணைவது குறித்தான விருப்பத்தின் பேரில் மறுபரிசீலனை பண்ணுவோம். எங்கள் கட்சியினுடைய தலைவர்கள், எங்கள் கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள், தொண்டர்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்து என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அந்த முடிவை நாங்க வரவேற்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு பின்பா பெரிய அளவுல ஊடகங்கள் இது குறித்து பேசவுமே தொடங்கியிருக்கிறாங்க. நாம ஒரு விஷயத்தை மையப்படுத்தி இங்க பேசி ஆகணும். என்னன்னா, ஆதவ் அர்ஜுன் பாமக இணைகிறாரோ அல்லது வேற எந்த கட்சியில இணையிறாரோ அது அவருடைய சுய விருப்பம். இருப்பினும் கூட அந்த மனுஷனை பாராட்டி தான் ஆகணும், நிச்சயமா பாராட்டி ஆகணும். 1000 விமர்சனங்கள் இருக்கலாம், 1000 கருத்தியல் ரீதியான மோதல்கள் இருக்கலாம். ஆனால் அவர் முன்வைத்து பேசிய பேச்சு அப்படிங்கிறது விசிகாவுக்கு பேர் இடிதான். எங்க ஆதவ் அர்ஜுன் அவர்கள் தொடர்ந்து விசிகாவில பயணித்தால் அவருடைய பேச்சின் உருக்கத்திலே இளைஞர்கள் அவர் பின்னால் சென்று விட்டால் என்ன செய்வது என்கிற ஒரு பெரும் திகைப்பில் ஆழ்ந்த விசிகா அவரை வெளியேற்றி இருக்கிறார். இத்தனை ஆண்டு காலம் விசிகா என்ன பண்ணுச்சு? உண்மை முகம், விசிகாவுடைய உண்மை முகத்தை நாம இதன் வாயிலாக தெள்ளந்தெளிவா தெரிஞ்சுக்கலாம். கூட்டணி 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 கூட்டணி, அவ்வளவுதான். தனித்து எந்த ஒரு தேர்தலையும் சந்தித்தவர்கள் கிடையாது.
ஒரு தேர்தலில் கூட பாமக விமர்சனம் பண்ணுவாங்க, பாமக கூட்டணி இல்லாம நின்றுக்குதாரு, 16ல நின்னோம் நாங்க, எங்களுக்கு அதுவே போதும், இன்னும் 1000 ஆண்டுகளுக்கு அதை வரலாறாவே நாங்க பேசுவோம். நீங்க எதுல தனிச்சு நின்று இருக்கீங்க? எதுல வந்து நீங்க தனித்து உங்களுடைய சுய சின்னத்துல கூட்டணி இல்லாம போட்டிட்டு இருக்கீங்க? எதுவுமே கிடையாது. மாறாக உங்கள் கட்சியினுடைய வேட்பாளர்களையே உதயசூரியன் சின்னத்துல நிக்க வச்சு வெற்றி பெற செய்தவர்கள் தான் நீங்க. ஒரு நாள் கூட ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு என்று சொன்னது கிடையாது திருமாவளவன் அவர்கள். சொல்லி ஒரு காணொலி அவருடைய ஸ்தலத்துல பதிவாகுது. குறிப்பிட்ட சில நிமிடங்கள்ல அந்த பதிவு என்பது உடனடியாக நீக்கப்படுது. ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் கிடையாது, உடனடியாக நீக்கப்படுது. அத்தகைய அரசியலை நீங்க செஞ்சிட்டு இருக்கிறீங்க. ஆனா ஆதவ் அர்ஜுன் கட்ஸ் உள்ள மனுஷன் என்ன பண்ணா அந்த ஆளு ஒரே வார்த்தையா, ஆட்சியில பங்கு, அதிகாரத்துல பங்கு, அம்பேத்கரினுடைய பெயர் எல்லா இடத்திலும் செல்ல வேண்டும், திமுக அதுவும் வந்து எப்படி மன்னர்கள் ஆட்சி ஒழிக்கப்பட வேண்டும்னு சொன்னாரு. முதலாளிகளுக்கு பிடிக்கல, புட்டு புட்டு வச்சாரு. விசிகாவுடைய உண்மை நிலவரத்தை புட்டு புட்டு வச்சாரு. அதை விசிகா சுதாரிச்சிட்டாங்க. இந்த மனுஷன் பேசினா வேலையை முடிஞ்சுது. நம்ம பசங்க என்ன, விசிகாவில் இருக்கக்கூடிய பசங்க என்ன விரும்புறாங்க? திருமாவளவன் அவர்கள் ஒரு பெரும் தலைவராக வர வேண்டும், அவருக்கு உரிய அங்கீகாரம் அதிகாரம் கிடைக்க வேண்டும் நினைக்கிறாங்க. ஆனா திருமாவளவன் அவர்கள் என்ன பண்றாங்க? கூட்டணியில 2 சீட்டு 3 சீட்டு வந்தா போதுன்னு அந்த பசங்களை அப்படியே கட்டுப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. ஆனா ஆதவ் அர்ஜுன் தெளிவா என்ன பண்றாப்புல, அந்த மக்களினுடைய அந்த இளைஞர்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த ஏக்கத்தை வெளிப்படுத்துறாரு. இதனாலேயே அவருக்கு பெருமளவுல ஆதரவு பெருகுது. திமுகவுக்கு பெரும் நெருக்கடியா வருது. விசிகாவை நாம வந்து கூட்டணிக்காக வச்சிருக்கிறோம், ஓட்டுக்காக வச்சிருக்கிறோம். இந்த ஆதவ் இப்படி பேசினாருனாக்க நாளைக்கு அந்த பசங்களுக்கெல்லாம் ஒரு கோபம் வந்து வெகுண்டு எடுத்துட்டாங்கன்னா நமக்கு நாளைக்கு ஓட்டு போடாத சூழல் வந்தா என்ன பண்றது அப்படின்னு தான் திமுக கொடுத்த ஒரு ஹை ப்ரெஷர், பெரிய அளவுல வந்து அவங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்கப்பட்டுதான் விசிகாவில இருந்து ஆதவ் வெளியேற்றப்பட்டு இருக்கின்றார். அதற்கு பின்பாக தான் அவர் விஜய் கட்சியில சேருவாரா பாமகவுல சேருவாரான்னு சொல்லிட்டு பல கேள்விகள் எடுக்கிறது. ஆனா ஒண்ணுதான், அப்படி அவருடைய சுய விருப்பத்தின் அடிப்படையில பாமகவுக்கு வராங்க அப்படின்னாக்கா அது கட்டாயமா பரிசீலனை பண்ணுவாங்க. ஆனா நன்றாக ஒன்றை விசிகவினர் புரிந்து கொள்ள வேண்டும், விசிகாவை பின்தொடரக்கூடிய இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்னன்னா, உங்களுக்கான உரிமை, அங்கீகாரம், அதிகாரம் வேண்டும் என்றால் உங்களுக்கான குரல் ஓங்கி ஒலிக்க வேண்டும். ஓங்கி ஒலிக்கக்கூடிய குரல்களுடைய குரல் வலையை நசுக்க தொடங்கினால் உங்கள் குரல்களும் உங்கள் கட்சியினுடைய நீங்கள் தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடியவர்களுடைய கையாலே நெருக்கப்படும் என்பதை நீங்கள் உணர வேண்டும். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.